Hello friends, welcome to Sana Aruvi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா tug of war கயிறு இழுத்தல் போட்டி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் பிஹெச்எல்ல ஆனுவல் டே ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இது 2024க்கான ப்ரோக்ராம் இப்போ தான் ரீசெண்டாக நடந்துச்சு. இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது பார்த்திங்கன்னா எங்களோட குழந்தைங்க தான். அந்த கோர்ட்டில் இருக்கும்போது எங்களுக்கு அதோட இது தெரியல. வீடியோ பார்க்கும்போது எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம குழந்தைங்க வந்து அம்மாக்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அந்த சவுண்டு வரும், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் ஆஃப் 3. ஒரு டீம் வந்து மூணு டைம் மோதணும். யார் அதில் 2 டைம் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அடுத்த ரவுண்டுக்கு போகணும். இது செமிஃபைனல். நாங்கள் பையில் வந்ததுனால இது ஆக்சுவலாக நாங்கள் செமிஃபைனல் விளையாண்டுட்ருக்கோம். ஃபஸ்ட் ரவுண்ட் வந்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிட்டோம். ஃபஸ்ட் ரவுண்ட் நான் ஃப்ரண்ட்டில் இருந்தேன், இன்னொரு பொண்ணு ஃப்ரண்ட்டில் இருந்தனால எங்களால் ஃபோல்ட் பண்ணி இழுக்க முடியல. அதாவது ஐ மீன் இன்னும் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் தேவைப்படுது. கண்டிப்பாக கயிறு இழுத்தல் போட்டியில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனும் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டில் நிறுத்த வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நடுவுலேயே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் இருந்து மீதியெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறத நாங்கள் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய ஹோல்ட் பண்ணி இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே 1.5 நிமிஷம் கிட்ட இந்த ஹோல்டு பண்ணி வச்சு ரொம்ப ப்ரீத் கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் கேப்டனை முன்னாடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஈஸியாகிடுச்சு. இந்த ட்ரிக் தெரிஞ்சிட்டா நம்ம கண்டிப்பாக வின் பண்ணலாங்க. அதனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் டீம் வந்து ஃபைனல்குள்ளார போயிருக்குங்க. இந்த ஃபஸ்ட் ரவுண்டு லூஸ் பண்ணிட்டோம். அடுத்தடுத்த ரவுண்டு வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டோம். அடுத்த ட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சி. Thank you for வாட்சிங். வீடியோக்கு சப்போர்ட்.